இந்த 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள போட்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ரெண்டு அடுப்பு இருக்கு. ஒரு அடுப்புல சாப்பாடு, இன்னொரு அடுப்புல குழம்பு. போட்டை பொறுத்த அளவுக்கு பெட்ரோல்ல ஓடுதா, டீசல்ல ஓடுதா, சீமனையில ஓடுதான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். எனக்கு அந்த டவுட் இருக்கு. இதை இறக்கிடுவாங்க. இறக்கிட்டாங்கன்னா எங்கேயும் நகலாது. இது பேர் தான் நங்கூரம். இந்த போட்டு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் நீங்க கழிச்சு வருவீங்க?
ஒரு 12 நாள், 13 நாள்.
மீன் பிடிக்கிற போட்டு பெரிய போட்டு. இந்த போட்டோட மதிப்பு பாத்தீங்கன்னா 1 கோடி ரூபா வருங்க.
1 கோடி.
ஒரு கோடிப்ப.
இந்த 1 கோடி ரூபா மதிப்புள்ள போட்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க. இந்த போட்டுக்கு முக்கியமான பகுதி ஆபரேட்டர். கேப்டன் எந்த இடத்துல இருப்பாருன்னா இந்த இடத்துல தான் இருப்பாரு. அப்பாடா, இங்க இருக்கு பாருங்க. இந்த போட்டை அப்படியே ஓட்டிக்கிட்டு அப்படியே போயிட வேண்டியதான். இது என்ன பிரேக்கா கீரான்னு தெரியல.
உனக்கு உண்மையிலே ஓட்ட தெரியுமா?
ஹே, நான் GTA Vice சிட்டில நான் விளாண்டுருக்கேன்.
கீரா தான் இருக்குமோ, ஃப்ரண்ட் பேக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது இதெல்லாம் இங்க செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த போட்ல வேலை செய்யறவங்க தூங்குற இடம் இருக்கு இல்லையா, இதான் இங்க பாருங்க, தெரியுதுங்களா? அதுக்கப்புறமா கீழேயும் ஒரு ஏரியா இருக்கு. இது என்ன ஸ்டோரேஜ் ஏரியா, இல்லைன்னா தூங்குற ஏரியா, இந்த மாதிரி இருக்கும். குறிப்பா நம்மளோட டிபார்ட்மெண்ட் சமைக்கிற இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். என்ன சம்பத்கான்
முக்கியமா பாத்ரூம் இருக்குது.
இங்க இருக்கு பாருங்க. போட்ல இதுதான் முக்கியமான இடம். நம்மளோட டிபார்ட்மெண்ட் சமைக்கிற இடம் உள்ள இருக்கு பாருங்க. எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ரெண்டு அடுப்பு இருக்கு. ஒரு அடுப்புல சாப்பாடு, இன்னொரு அடுப்புல குழம்பு. வேற டிஃப்ரெண்டாலாம் எதுவும் உங்க சமைச்சு சாப்பிட முடியாது. ஒண்ணு மீன் சாப்பாடா இருக்கும், இல்ல அப்படின்னா பழைய சோறா இருக்கும். இதான் அவங்களோட ஸ்டோரேஜ் ஏரியா. நாளைக்கு போட்டுக்கு போறதுக்கு உண்டான வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இன்ஜின் இருக்கிற ஏரியா. ஏதாச்சும் ஒன்று ப்ராப்ளம் அப்படின்னா இதுக்குள்ள இறங்கி தான் சர்வீஸ் பார்ப்பாங்களாம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்களா ஒரு சின்ன அடிப்பைப்பு இருக்கு. என்ன சம்பவம், தண்ணி வரல?
தண்ணி டேங்க் ஃபில் பண்ணல.
ஆமா, உள்ளுக்குள்ள கடலுக்குள்ள போகும்போது தண்ணி வரும் போல இருக்கு. அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமான ஏரியா, போட்ல 1க்கு 2க்கெல்லாம் எங்க போவாங்கன்னா சம்பத்கான் அந்த ஏரியாவை காமிச்சிருங்க.
இதோ வாங்க.
அதான் அதை கூட்டு போறாரு.
நிறைய போட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போட்டில் பாத்ரூம் இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இருக்குது. எப்பா பாத்ரூம் இருக்குது, குளிக்கிறதுக்கு ரூம் இருக்குது, தங்கறதுக்கு ரூம் இருக்குது. அதாவது ஒரு கெஸ்ட் மாதிரி ஒரு 10-15 நாள் கடலுக்குள்ள போயிட்டு வரணும்னா இந்த போட்டில் ஏறிடலாம்.
பெரிய விஷயம் ஐயா.
எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த போட்டு வந்து வலை ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த போட்டு வலை ஏற்றின உடனே கிளம்ப போகுது. அது போயிட்டு ஒரு 12-15 நாளுக்கு அப்புறம் திரும்பி வரப்போகுது. வலை பாருங்க எவ்வளோ நீளம், கிட்டத்தட்ட இந்த வலை அரை கிலோமீட்டருக்கு நீளமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்களேன், இது எனக்கு தெரிஞ்சு இதை காலையிலேருந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அடுத்ததா போட்டை பொறுத்த அளவுக்கு பெட்ரோல்ல ஓடுதா, டீசல்ல ஓடுதா, சீமனையில ஓடுதான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். எனக்கு அந்த டவுட் இருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய போட்டு பெட்ரோல்ல ஓடுதா, டீசல்ல ஓடுதா, மண்ணெண்ணெயில ஓடுதா?
டீசல்
டீசல் தான். அது இல்லாம பெட்ரோலுக்குன்னு ஏதாச்சும் இன்ஜின் இருக்கா?
ஆமா இருக்கு.
ரைட்டு. அது போக டீசல்ல ஓடுறது, மண்ணெண்ணெயில ஓடுறது இருக்கா?
மண்ணெண்ணெய் ஊத்துனீங்கன்னா மச மச எரியும். தேங்காய் எண்ணெய் ஊத்துனா தெளிவா எரியும். ஆசிட் ஊத்துனா அப்பவே எரியும். டீசல் ஊத்துனா அப்படி இப்படி எரியும். பெட்ரோல் ஊத்துனா இப்படிதான்டா பக்குன்னு எரியும்.
போட் வந்து
டீசல் தான். ஓகே, இன்னைக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு. அப்போ மண்ணெண்ணையிலையும் ஓடுது, பெட்ரோல்லையும் ஓடுது, டீசல்லையும் ஓடுது. இது எதுல ஓடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா டீசல்ல தான் ஓடுது அப்படின்னு தெளிவா அண்ணன் சொல்லிட்டாரு.
டீசல்.
இன்னைக்கு என்னென்ன சமையல்? கையில தேங்காவோட நிக்கிறீங்க.
மீன் குழம்பு சாப்பாடு,
மீன் குழம்பு சாப்பாடு. சரி, நான் எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நம்ம கடலுக்கு போறோம், மீன் குழம்பு சாப்பாடு, பழைய சோறு சாப்பாடு, இது இல்லாம வேற என்னென்ன நீங்க சாப்பிடுவீங்க?
சப்பாத்தி, புட்டு, கஞ்சி, அது
சப்பாத்தி சாப்பிடுவீங்களா? புட்டு, வேற என்ன? கஞ்சி. இல்லை, கஞ்சி சாப்பாடு இல்லாம வித்தியாசமா என்ன வேற என்ன சாப்பிடுவீங்க? உளுந்தங்கஞ்சியா?
சிறுபயிறு.
சிறுபயிறு. வேற என்ன? இட்லி தோசை இதெல்லாம் போடுவீங்களா?
இல்லை,
மாவு இருந்தா மாவு புளிச்சு போயிடும், அதனால பண்றதில்ல. ஓகே, பார்த்துக்குங்க. கடல்ல நடுவில் நடுவில் சப்பாத்திலாம் போடுறாங்க. அது போக சிறுபருப்பு கஞ்சின்னு சொல்றாங்க, அதெல்லாம் போடுவீங்க.
சப்பாத்தி, சப்பாத்தி புரோட்டா எல்லாம்.
புரோட்டாலாம் போடுவீங்களா?
மீன் குழம்பு புரோட்டா நல்லா காம்பினேஷனாக இருக்குமே.
ஆமா. அடுத்ததா இந்த போட்டு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் நீங்க கழிச்சு வருவீங்க?
ஒரு 12 நாள் 13 நாள்.
12-13 நாள் கழிச்சு வருவீங்க. போட்டை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு தொழில் இருக்குன்னு இருக்காங்க. இந்த போட்டு குறிப்பா என்ன பிடிக்க போகுங்க?
இது கனவா, கனவா, சாவாழை தொழில், சூரை எல்லாமே கைக்கு தொழில்.
கனவா, சூரை, இதுதான். அதான் பெரிய பெரிய அந்த டூனா ஃபிஷ் எல்லாம் இருக்கு பாருங்க, இதில் தான் பிடிச்சிட்டு வருவாங்களாமா. சூரை மீனுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் இங்கிலீஷ்ல வந்து டூனா ஃபிஷ்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ அந்த கனவா மீன்லாம் இருக்குல்ல, அது எவ்வளவு பெருசு வரைக்கும் நீங்க பாத்திருக்கீங்க?
ஒரு 3.5 கிலோ வரையும் பார்த்துருக்கோம்.
இருக்கிறதுலே பெருசு 3.5 கிலோ. அந்த பேய் கனவான்னு சொல்லுவாங்கல்ல, அது எவ்வளவு பெருசு பாத்திருக்கீங்க?
ஆமாம், அது ஒரு அரை கிலோ, ஒரு 3/4 கிலோ அவ்வளோ.
அரை கிலோ, அரை கிலோ 3/4 கிலோ சைஸ் தான். நம்ம சமைச்சதே பெருசு இல்லைண்ணே, 3 கிலோ.
நம்ம வந்து 3 கிலோ.
இந்த கடல்ல அவ்வளோதான் வரும்.
அங்கே அவ்வளோதான் பிடிச்சிருக்கு,
வர்றது பார்த்தே சொல்றாங்க.
ஆ இங்கே ஊர்ல கிடைக்கிறது.
நமக்கு அவ்வளோதான் கிடைக்கும். நமக்கு தூண்டில் வரும்ல, அவங்களுக்கு சில நேரம் வலைகளில் வலையில பெருசாக வந்து மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ Right right. கிட்டத்தட்ட 15 நாள் கடல்ல இருந்து வருவாங்கல்ல, அப்ப அந்த 15 நாள் பிடிக்கக்கூடிய மீனுக்கு ஐஸ் போட்டு வைக்கணும். அந்த ஐஸ் போடுற இடத்துக்கு வந்து தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்கு. உள்ள போய் பார்ப்போம் வாங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா ஐஸ் அரைச்சு லோடு பண்றாங்க. அப்படியே இந்த பைப்புல வந்து இறங்கி உள்ள இருக்க போறாங்க. அண்ணா ஐஸ் லோடு பண்ணியாச்சா? இவர்தான் ஐஸை வந்து அரைச்சு உள்ள எல்லாம் இது பண்றாரு. அண்ணா கொஞ்சம் ஐஸ் எடுங்கண்ணே. இங்க பாருங்க, ஆடாடா எப்பா, உள்ள வந்து பெரிய ரூம் இருக்கு. இந்த ரூமுக்குள்ள தான் ஐஸும் மீன் எல்லாம் கலந்துருக்கு. ஐஸ் எப்படி இருக்கு பாருங்க. 1 கோடி ரூபா போட்டுக்குள்ள என்னென்ன வசதி எல்லாம் இருக்கு அப்படின்ட்டு தெளிவா சொல்லியிருப்போம். நிறைய பேருக்கு நம்மளுக்கு தெரியாது. எனக்கே இங்க கடலுக்கு வந்து தான் ஒன்று ஒன்றா பார்க்கும்போது தெரியுது. உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான அனுபவம். ரொம்ப கூலிங்கா இருக்கு, நீங்களும் வச்சுக்கோங்க.
ஆனா இந்த போட்ல 2 ஆங்கர் இருக்குது. அங்க முன்னாடி ஒரு ஆங்கர் பார்த்தா இங்க ஒரு ஆங்கர் இருக்குது பாருங்க.
ஆமா, இதுதான். இது அப்படியே கடல்ல இறக்கிட்டாங்கன்னு வைங்க, நிறைய பேர் போட்ல போவாங்க, கடல்ல மிதந்துக்கிட்டு போயிட்டே இருக்கும்ல, இதை இறக்கிடுவாங்க.
இந்தாண்ணா, நன்றிண்ணா. அப்படியே உள்ளதான் போட்டுட்டுங்களா?
இறக்கிட்டாங்கன்னா எங்கேயும் நகலாது. இது பேர் தான் நங்கூரம். என்னங்க கல்லு கட்டி வச்சிருக்காங்க
நங்கூரம் அப்படிதான் நகரக்கூடாது இல்லை, அதுக்காக கல் விட்டு வச்சிருக்காங்க.
அப்படியா? அப்பா பயங்கரமா இருக்கு. வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.